Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு breaking news தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்த மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் பிரசித்தி பெற்ற ஆதிபராசக்தி சித்தர்பீடம் அமைந்துள்ளது. இந்த ஆதிபராசக்தி அம்மன் கோயிலுக்கு தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் வருகை தந்துள்ளனர். இங்கு நடைபெறும் சிறப்பு பூஜையிலும் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர திருவிழா என்பது மிகவும் விசேஷமானது. இந்த ஆடிப்பூர திருவிழா இன்றைய தினம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனால் அங்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள் என்பதாலும் செங்கல்பட்டு மாவட்டம் கொண்டாட்டமாக இருப்பதாலும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு இன்றைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறை தொடர்பாக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் இன்றைய தினம் ஆடிப்பூர திருவிழா நடைபெறுவதையொட்டி செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி, அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றிற்கு விடுமுறை விடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் முக்கிய அரசு அலுவலகங்கள் குறைந்த ஊழியர்களை கொண்டு இயங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.